ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்தின் ரெண்டாவது வாரத்திலே தேவன் நம்மை அழைத்து வந்து அவரை துதிக்க, ஸ்தோத்தரிக்க அவர் பாராட்டுகிற மகா தயவுக்காக அவருக்கே எல்லா மகிமையை செலுத்தி அல்லேலூயா. வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக Glory to God.
உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
அல்லேலூயா. உன் தேவனாய கர்த்தர் பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. வேதவசனத்துக்கு நேராக நாம் கடந்து போவோம். Glory to God. பூமியில் இருக்கிற சகல ஜனங்களை பார்க்கிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. பூமியில் இருக்கிற சகல ஜனங்களிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். வசனம் பூமியில் இருக்கிற சகல ஜனங்களிலும் பார்க்கிலும் உங்களை மேன்மையாக வைப்பார் என்றது வசனம் சொல்லுது. ஆனால் நம்ம அப்படி இருக்கிறோமா? வார்த்தை சொல்லுதுங்க, வார்த்தை சொல்லுது. வார்த்தை தான் நிலை, நிலையானது. நிலை, நிலை சொல், நிலையாக இருக்கிற வார்த்தை சொல்லுது. அவருடைய பிள்ளைகள் பூமியில் இருக்கிற சகல ஜனங்களிலும் சகல ஜாதிகளிலும் என்ன பண்ணுவாங்க? மேன்மையாக வைப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது நிலை. ஆனால் நடையில் இருக்கா? இப்போ ஒரு கேள்வி நம்ம எழுப்புகிறோம், நடையில் இருக்கா? இன்னும் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை சரியாக கிடைக்கல. ஏன் கிடைக்கல? Question mark. இன்னும் நம்ம கடனோடு தான் வாழ்கிறோம். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? நிலையான வசனம் என்ன சொல்லுது? பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார். மேன்மையாக இருக்கிறோமா? சொல்லுங்க பார்க்கலாம். மேன்மையாக இருக்கிறோமா? ம்? அவர்கள் பூமியில் இருக்கிற ஜாதிகள் மேன்மையாக இருக்கிறாங்க, இதான் உண்மை. ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்?
நம்ம எப்படி இருக்கிறோம்? மேன்மையாக இருக்கிறோமா அவங்களுக்கு முன்னாடி? அப்போது நிலையாக இருக்கிற வசனம் பொய்யா, இல்லை நடையாக இருக்கிற அல்லது செயல்படுத்துகிற நாம் எங்கே தவறிட்டோமா என்பதை நம்ம யோசித்து பார்க்கணும். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை உண்மைங்க, அது மாறாது. மாறாத வசனம். மேன்மையாக வைப்பார்னா மேன்மையாக ஆண்டவர் வைப்பார். அல்லேலூயா. மேன்மையாக வைப்பார்னா மேன்மையாக வைப்பார். நீங்கள் வாக்கு பண்ணப்பட்ட எழுத்தின்படியாக இருக்கிற இஸ்ரவேலர்கள் பூமியிலே அவர்கள் மேன்மையாக தான் இருக்கிறாங்க. சின்ன நாடு இஸ்ரவேல் நாடு, சின்ன நாடு. அது எல்லா நாட்டுக்கும் சவால் கொடுத்துட்டு உட்காந்துருக்கு, சவால் கொடுத்துட்டு உட்காந்துருக்கு எல்லா நாட்டுக்கும். நீங்கள் அந்த சின்ன நாட்டு மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை சென்னை பட்டணம் இருக்குது, அந்த அளவு தான் அது. ஆனால் அது சுற்றி எத்தனையோ இஸ்லாமிய தேசம் இருக்கிறது, சுற்றி நடுவில் தான் இஸ்ரவேல் இருக்கு. எல்லா தேசத்துக்கும் என்ன பண்ணுறாங்க? சவால் கொடுக்குறாங்க. அது காரணம் என்னன்னா, அது வாக்கு பண்ணப்பட்ட தேசம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் ஏன் நம்ம வாழ்க்கையில சிலர் மேன்மைப்படுறோம்? நான் சிலர் ஓகே, ஆனால் எல்லாரும் தேவ பிள்ளைகளை அவரை ஏற்றுக்கொண்ட எல்லா தேவ பிள்ளைகளும் நம்ம மேன்மையாக இருக்கிறோம். ஆனால் அதுதான் இப்போ கேள்விக்குறியாக இருக்கு. சிலர் மேன்மையாக இருக்கிறோம், சிலர் ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்கிறார். ஆ ஏன் எல்லாரையும் உயர்த்தலை, ஏன் உயர்த்தலை அப்படின்னா அது காரணம் நாம தான் இருக்கணும். அல்லேலூயா. இன்னும் சரியான வருமானம் நமக்கு இல்லை, இன்னும் நெருக்கத்தில் நம்ம இருக்கிறோம், பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்களில் குறைவாக இருக்கிறோம், இன்னும் பிரச்சனை இருக்குது, இன்னும் வியாதி நிலை போராட்டத்தில் இருக்கிறோம், பலவீனத்தில் இருக்கிறோம், இன்னும் கடன்களை வாங்கி சேர்த்து அதை குவிச்சு வச்சிருக்கிறோம், வருமானத்தை குவிக்கலை, கடனை குவிச்சு வச்சிருக்கிறோம், இன்னும் வந்து கூலி வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம், எஜமானம் ஆக முடியல. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழும்புது இல்லையா? அந்த கேள்விக்கு நம்ம இன்னைக்கு பதிலை பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஏன் வசனம் சொல்லுது, நிலையான வசனம் சொல்லுது, பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளிலும் நீ மேன்மையா இருப்பாய். மேன்மையா இல்லை அப்படின்னா ஏன் இல்லை அப்படின்னு அந்த கொஸ்டின் மட்டும் நம்ம பதிலை பார்க்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு மேலே இருக்கிற அந்த வசனத்தை, இது இந்த இது கீழ்ப்பகுதி, வாக்குத்தத்தம் கீழ்ப்பகுதி. இதே வசனம் மேலே இருக்கு பாருங்களேன், மேல் பகுதி வாசிங்களேன்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற
இன்று நான் உனக்கு விதிக்கிற
உன் தேவனாகிய கர்த்தருடைய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய
உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய
நீ கவனமாய் இருக்கும்படிக்கு கவனமாய் இருக்கும்படிக்கு.
நீ ஆ போதும், முடிஞ்ச அடுத்த வாரம் பார்க்கலாம்.
கட்டளையின்படி செய்ய நம்ம கவனமா இல்லை. நீங்க மேன்மையா இருப்பீங்கன்னா அவருடைய கட்டளையை செய்யும்படி கவனமா இருக்கிறீங்க. வசனம் மேன்மைப்படுத்துது. நம்ம அவருடைய கட்டளையின்படி செய்ய கவனமா இல்லை, ஆனால்தான் மேன்மை இல்லை. அல்லேலூயா. அதனால தான் மேன்மை இல்லை. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கவனமாக, நம்ம வேறு ஏதோ வேறு எது எதுக்கோ கவனம் இருக்கு, வேறு எது எதற்கோ கவனம் இருக்கு. பணத்தை சேர்ப்பதிலே கவனம் இருக்கு, படிப்பிலே உயர்வதிலே கவனம் இருக்கு, நம்முடைய செல்வத்தை அல்ல செல்வாக்கை உயர்த்தி கொள்ள கவனம் இருக்கு, அல்லது நம்ம நம்மிடத்தில் இருக்கிற நகைகளை பாதுகாக்க கவனம் இருக்கு, நம்முடைய சொத்துக்களை கவனிக்க கவனம் இருக்கு, நம்முடைய மணி பர்ஸை கவனிக்க கவனம் இருக்கு. ஆனால் எதற்கு நாம் கவனம் இல்லைன்னா அவருடைய கட்டளையை கை கொள்வதிலே. அப்படி தானே இருக்கு. அப்படி கட்டளைப்படி செய்வதிலே கவனமாக இருன்னு வசனம் சொல்லுது.
எல்லாம் செய்ய நீ கவனமாய்
ஆனால் நான் கவனமாக இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சங்கீத புத்தகம் நமக்கு மனப்பாடமான வசனம்தான். நூற்றி இருபத்தி ஏழு நீங்கள் ஒன்றுலேருந்து வாசித்தீங்கன்னா, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவன் பிரயாசம் விருதா.
கட்டுகிறவர்கள்.
நம்ம எதில் கவனமாக இருக்கிறோன்னா, வீட்டை கட்டணும், பிள்ளைங்களை பார்க்கணும், சம்பாதிக்கணும், அதை செய்யணும், இதை சேர்க்கணும், நல்ல ட்ரெஸ்ஸை போடணும், நல்ல உடை வாங்கணும், நல்ல வாகனம் வாங்கணும், நல்ல அதை செய்யணும், இதை செய்யணும்னு நம்ம இதை கவனமாக இருக்கிறோம். ஆனால் வசனம் என்னதுன்னா, நீ உன் வீட்டை கட்ட முடியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சுய பலத்தில் சுய பலத்தில் சார்ந்து இருக்காதீங்க, தோற்று போயிடுவீங்க. சுய பலத்தில் சார்ந்து செய்தால் நீங்கள் தோற்று போவீர்கள். சுய பலத்தில் சார்ந்திருக்கிறவன் தன் வாழ்க்கையை மணல் மேல் கட்டுகிறான். நல்ல சம்பாத்தியம், நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல வருமானம் அப்படின்னு சுய பலத்தில் நீ தீர்மானம் பண்ணனா அது சரிந்து போய்விடும். ஏன்? சுயபலத்தில் சார்ந்து நம்முடைய வாழ்க்கையை அமைப்பது மணல் மேல் கட்டின வீட்டை போன்று. அது எப்ப வேணா சாயலாம், எப்ப வேணா சரியலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளுக்கு அறிவுரை, அவர் கட்டும்படி அவர் மேல் சாய்ந்து விடுங்கள்.
அல்லேலூயா. அவர் கட்டும்படி அவர் மேல் சாய்ந்து விட்டால் அது கண்மலை, அது உறுதியானது, ஒருவனும் அதை அசைக்க முடியாது. சங்கீதம் பதினாறு எட்டு சொல்கிறது, கர்த்தரை என் வலது பரிசத்தில் அவர் எனக்கு நிழலாய் இருக்கிறபடியினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. சொல்றது யார் தெரியுமா? சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜா, சுற்றி இருக்கிற எல்லா தேசங்களையும் அடிமைப்படுத்தி ஆளக்கூடிய ராஜா சொல்கிறாரு, அவர் என் பக்கத்தில் நிழலா இருக்கிறபடியினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. என் பலன் அல்ல, என் பராக்கிரமம் அல்ல, என்னுடைய போர் சேவகர்கள் அல்ல, என் பட்டயம் அல்ல, என் ஈட்டி அல்ல, என் கேடகம் அல்ல, என்னோடு இருக்கிற ஜன திரள் அல்ல, என்னோடு இருக்கிற நான் சேர்த்து வைத்திருக்கிற பொன் அல்ல, வெள்ளி அல்ல, அல்ல நான் சேர்த்து வைத்திருக்கிற செல்வம் அல்ல, கர்த்தர் என் பட்சத்தில், என் பக்கத்தில் அவர் இருக்கிறபடியினாலே ஒருவனும் என்னை அசைக்க முடியாது, ஒருவனும் என்னை அசைக்க முடியாது. யுத்தத்தையே அதிகமாக செய்தவர் தாவீது. ஆனால் தான் ஆண்டவர் அவருடைய கரத்தில் ஆலயம் கட்ட கொடுக்கல. ஆண்டவரை தெளிவாக சொல்லிட்டார். ஒன்று நாளாகமம் புஸ்தகம் வீட்டில் போய் வாசித்து பாருங்க, இருபத்தொன்பதாம் அதிகாரத்தை சொல்லிட்டார். இல்லப்பா, உன் உன் கரத்தில் அதிக ரத்தத்தை நீ பூமியில சிந்தி இருக்கிற, அதனால ஆலயம் கட்ட வேண்டாம். அப்ப பாருங்க எவ்வளோ யுத்தம் பண்ணியிருப்பார் பாருங்க. எல்லா யுத்தத்திலே அவர் தோற்ற ஒன்று கூட கிடையாது. அது காரணம் கர்த்தர் அவருடைய பட்சத்தில் இருந்தார். அல்லேலூயா. அவரை கர்த்தரை அவரை சார்ந்திருந்தார். அவருடைய உன்னதமானவருடைய நிழலில் இருந்தார். சர்வ வல்லவருடைய பாதத்திலே அவர் இருந்தார். அவர் தஞ்சமாக இருந்தபடினாலே அவருடைய வாழ்க்கை தேவனால் கட்டப்பட்டது, கட்டப்பட்டது. இன்றைக்கு நீ மேன்மை அடைய வேண்டும் என்றால் அல்லேலூயா, தேவனை சார்ந்திரு, தேவனை சார்ந்திரு. உன் ஞானத்தை, உன் அறிவை, உன் பலத்தை, இதையெல்லாம் நீ சார்ந்திருந்தா அது அது சரிந்து போய்விடும். அல்லேலூயா. ஏன்னா வாழ்க்கையில போராட்டம் இல்லாமல் இருக்காது. வாழ்க்கையிலே போராட்டம் இல்லாமல் இருக்காது.